எங்கே போனாலும் சரி, எனக்கு மட்டும் ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸாக நடக்குது. அது ஏன்னு சத்தியமாக தெரியல. ரீசெண்டாக எங்கே போயிருந்தோம்னா, வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்ரீ ganga restaurant தான் வந்திருந்தோம். இந்த ஒரு வீடியோக்கு ஒரு நூறு லைக் வந்தால் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. இது பியூர் வெஜிடேரியன் தான். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வாங்கியிருந்தோம். டேஸ்ட் பற்றி சொல்லணும்னா நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஓவர் ஃப்ரை பண்ண மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. இது வரைக்குமே சரி வெஜ் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே வேறு ஆப்ஷனே இல்லை. ஸோ வெஜ் ஃப்ரைட் ரைஸும் ஒரு கோபி மஞ்சூரியன் ட்ரையும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா, இதுக்கப்புறம் வாழ்க்கையில் நான் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எங்கேயுமே ஆர்டர் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. கோபி மஞ்சூரியன் ட்ரையோட வச்சு சாப்பிடும்போது ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் எப்பயும் போல் மசாலா தோசை, ஆனியன் தோசை, ரவா தோசைன்னு ஆர்டர் பண்ணிட்டாங்க.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு.
தோசை, ரவா தோசைலாம் வந்து நெய்யெல்லாம் போட்டு சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். எப்போவுமே ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் தோசை, இட்லி இதெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் தான் வந்து சொதப்பிடுவாங்க. ஃபைனலாக ஒரு பாசுந்தியன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். Thank you.